Hello friends, welcome to Nitheesh world. காலையிலே இன்றைக்கி இல்லை எப்பயும் போல் வந்து சாதம் வந்து வச்சுட்டேன். குக்கரில் இப்போ வைக்கிறது இல்லை. எப்போயாவது ரொம்ப முடியல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னா தான் குக்கரில் வச்சுருவேன். அதுவும் இல்லாமல் வந்து கஞ்சி வந்து பசங்களுக்கு தலைக்கு தேய்ச்சி விடுறதுக்கு தேவைப்படுது. தண்ணி ரொம்ப உப்பு தண்ணி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். அதனால் இப்போ சாதம் வடித்து அந்த கஞ்சி எடுத்து வச்சு வாரத்துக்கு 2 நாள் தேய்ச்சி விடுவேன். அதுக்கப்புறம் சுண்டக்காய் வத்த குழம்பு இன்றைக்கி, வெண்பொங்கல், சாம்பார். வத்த குழம்புக்கு வந்து வறுத்து வச்சுருக்கேன். 2 மிளகு, மல்லி, மிளகாய், துவரம்பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஜீரக தண்ணி காலையிலே வெறும் வயிற்றுல அது குடிக்கிறது. நித்யாவுக்கு, எனக்கு, பிரியா 3 பேரும் குடிப்போம். அவங்க அப்பாவுக்கு மட்டும் காஃபி கொடுத்துருவேன். ஒரு பக்கம் பொங்கல் ஆயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் சாதம் வந்துட்டுருக்கு. வத்த குழம்பு வறுத்து வச்சாச்சு. இதெல்லாம் முடிச்சிட்டாக்கா பட்டுன்னு வத்த குழம்பு வச்சிடலாம். அது தொட்டுக்க வந்து நம்ம பீட்ரூட் நிறையா இருக்குது, அதை போட்டு எனக்கு வந்து பொரியல் கேட்டிருந்தா அதனால் அதை பண்ணலான்ட்டு. நான் எவ்வளவோ வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்களை பட்டு நித்திஸ்ரீக்கு வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டேன். இது வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலே வந்து எதுவுமே நம்ம கஷ்டம்னு எடுத்துக்கிட்டால் நம்மளோட அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. ஒவ்வொருத்தங்களும் ஒரு விதமான கஷ்டங்களை தாண்டி தான் வந்துட்டுருக்கோம். அப்படின்னா இது கஷ்டம்னு எடுத்துக்க முடியாது, இது மிகப்பெரிய சோதனை, சாதனையாக்கணும் அப்படி தான் நினச்சி ஒவ்வொரு நாளையும் போயிட்டுருக்கு. நம்ம சோதனையாகவே நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம சாதனை பண்ண முடியாது. சரி, ஏன் அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் நான் வந்து அதை சரின்னு ரொம்ப ஜாலியாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான கஷ்டங்கள் தான். ஆனால் அதையே நினச்சிட்டு இருந்தால் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அது மட்டும்தான் உண்மை. அது எந்த மாதிரி குழந்தைகளை வச்சுருக்கிற அம்மாவாக இருந்தாலும் சரிதான். சில குழந்தைங்க வந்து சொன்ன பேச்சு கேட்கும், சிலது வந்து கேட்காது, அடம் பண்ணும், பிடிவாதம் பண்ணும், சாப்பிட அடம் பண்ணும், தூங்க அடம் பண்ணும். இப்படி நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி சந்திச்சுட்டு தான் இருக்கும். இவ வந்து கடவுள் வந்து எனக்கு அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு தங்க பதுமையை கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அந்த பதுமைக்கு வந்து நான் உயிர் கொடுத்துட்ருக்கேன். உயிரோட கொடுத்த பதுமைக்கு ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன், அவ்வளோதான். எப்படி சொல்கிறது, A to Z கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அவளால் ஒரு முழுமையான ஒரு குழந்தைய உருவாகி நாளைக்கு எல்லாமே கற்றுக்கிட்டு அதனால் செய்ய முடியும். இல்லைன்னா ஒரு பொம்மை மாதிரி தான் இருப்பாள். இதுதான் அவளோட சுச்சுவேஷன். சொன்னால் செய்வா, இல்லைன்னா செய்ய மாட்டா. இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் அவளை வளர்த்துட்டு வரேன். இது நிறைய பேருக்கு தெரியும், அவளுடைய மாற்றங்கள் நிறைய பேருக்கு தெரியும். சந்தோஷம், அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு செய்வோம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ சாதம் வந்து வடிச்சிட்டேன். எனக்கெல்லாம் வடிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா அப்பாவும் வெங்கல பானை வச்சுருப்பாங்க, கையெல்லாம் வடிஞ்சிரும் சிப்பத்தட்டு வடிக்கும் போது. இப்போல்லாம் பழகி போச்சு, என்ன பண்ணுறது, எல்லாம் நமக்குன்னு வரும்போது அது ஒரு பொறுப்பு வந்துடும்ல. அந்த மாதிரி பொறுப்பு வந்து சாதம்லாம் வடிக்க ஆரம்பிச்சாச்சு.
அதாவது என்ன சொல்லுவாங்க, தேவைன்னு வரும்போது எல்லாமே எல்லாமே கற்றுக்க வேண்டியது, அவ்வளோதான். அதுதான் வந்து கரெக்டாக தான். நமக்கு தெரியவே தெரியாதுன்னுலாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே அம்மாவை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ண தப்பு பண்றாங்க, அம்மா மிளகா பொடி அரைச்சி கொடுத்துருவாங்க, அம்மா இட்லி மாவு அரைச்சி கொடுத்துருவாங்க, அம்மா பருப்பு பொடி அரைச்சி கொடுத்துருவாங்க, அம்மா அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்கன்னு. ஆனால் அம்மா இல்லாதப்பதான் அப்புறம் அந்த கஷ்டம் தெரியும். அம்மா இருக்கும்போதே நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கணும். அதுதான் வந்து நல்ல ஒரு அறிவார்ந்த செயலா நான் நினைக்கிறேன். பொண்ணுங்களுக்கு அம்மா செய்யறது தப்பு கிடையாது. ஆனா அம்மாவே எதிர்பார்த்து நம்ம இருக்கக்கூடாது. பாவம் அவங்களுக்கும் ஏஜ் ஆகும், அவங்களுக்கும் நல்லது கெட்டது நம்ம பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம், மறுபடியும் மறுபடியும் பொறுப்புகளை அவங்க தலையிலேயே கொடுத்துட்டு இருப்போம். வேற குழந்தைங்களை அவங்கள பார்த்துக்க சொல்றதாகட்டும், அவங்கள அவங்க பராமரிக்க சொல்றதாகட்டும், அவங்க கொஞ்சம் மட்டும் தான், அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மட்டும் தான் அவங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கும். ஆனா நாம எல்லா பொறுப்புகளையும் அவங்கள்ட்டயே கொடுத்துட்டு, அவங்க ஆசையா நம்ம பிள்ளைங்கன்னு செய்யறாங்க, அதுக்காக நம்ம வந்து எல்லாமே அவங்க தலையில கட்டிடக்கூடாது. இதெல்லாம் வந்து அனுபவத்துல அந்த உண்மைகள், அவ்வளவுதான். இதை நம்ம உணரும் போது அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு கொடுமையான விஷயம், ஐயோ அம்மா இந்த கஷ்டம் கொடுத்துட்டுமே, அந்த கஷ்டம் கொடுத்துட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம நினைப்போம் ஐயோ அம்மா இருந்தா இன்னும் நல்லா பார்த்துருந்துருக்கலாமோ அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம ஃபீல் பண்ண வேண்டி வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அம்மா அப்பா கஷ்டம் கொடுக்காம நம்ம நம்ம வேலையை செய்ய கத்துக்கணும். அந்த லெவல்ல நான் வந்து இன்னைக்கு நிச்சயஸ்டிக்கு வந்து எனக்கு அவ நாளைக்கு எதுவும் செய்யாட்டாலும் அவ அவ பாத்துக்கிற அளவுக்கு கடவுள் வந்து எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்து அவளை வளர்க்குற அளவுக்கு மனதைரியத்தையும் கொடுக்கணும். அவ்வளவுதான் நான் எதிர்பார்க்கறது. சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டே இருக்கலாம். பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு எனக்கு. ஆனா நல்லது மட்டும் தான் பேசணும், யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் நான் ரொம்ப கவனமா இருப்பேன். வார்த்தைகளை கொட்டிட்டா அதை அள்ள முடியாது. நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நிறைய விஷயங்கள் எல்லார் மனசுலயும் இருக்கும். நம்ம பேசுற வார்த்தைகள் நாலு பேருக்கு உபயோகமா இருக்கணும். அப்பதான் அந்த வார்த்தைகளோட மரியாதை கிடைக்கும், அர்த்தம் இருக்கும் அந்த வார்த்தைகளுக்கு. அதனால வந்து நம்ம எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சொல்ல வந்து ரொம்ப கவனமா கொட்டணும் அப்படிம்பாங்க. அதாவது அது அள்ளவே முடியாது, அதனால ரொம்ப கவனமா வார்த்தைகளை வெளியில விடணும். சரி, அதுக்கப்புறம் பார்ப்போமா. இப்போ வந்து பீட்ரூட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அந்த துருவல்ல துருவுனா அது சீக்கிரம் வெந்துடும். ஆனால் அது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி வெட்டி போட்டு செய்யும்போது தான் பொடி பொடியா, இது கொஞ்சம் பெருசு தான், அவள் பிரியாவுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக தான் வேணும் அப்படின்னா, அதனால அவளுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி போட்டு பொரியல். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் வேகும் நல்லா. இப்போ எண்ணெய் நிறையா ஊற்றினா சுருளை வெந்து வரும். ஆனால் தண்ணி ஊற்றி வேக வச்சா தான் நல்லா அழகாக பதமாக வெந்து வரும். இப்போ வத்த குழம்பு சேர்த்து நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ அது காய் நல்லா வெந்துடுத்து இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டா ஜம்முன் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கடைசியாக சுட்ட அப்பளம். வத்த குழம்புனாலே சுட்ட அப்பளம் தான், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய், சின்ன வெங்காயம், இதெல்லாம் வந்து அதனுடைய காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு வந்து சுட்ட அப்பளம் பிடிக்கும், பசங்களுக்கும் அதாவது அந்த மிளகு அப்பளம் ஒன்று இருக்குது, அது நல்லா சூப்பராக இருக்கும், அதை பண்ணிவிடுவோம். இப்போ வத்த குழம்பு வந்து மண் சட்டி, எங்கள் அம்மாலாம் மண் சட்டி தான் யூஸ் பண்ணாங்க. அதனால எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அப்போலேருந்து சாப்பிட்டு பழகினதுனால எனக்கு வந்து மண் சட்டி ரொம்ப பிடிக்கும். இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நாகர்கோயிலில். எனக்கு போய் தான் வாங்க முடியல, அதனாலயே இங்கே லோக்கல்லே கிடைக்கிறது தான் வாங்கி வச்சுருக்கேன்.
எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இங்கே வத்தல் வத்தல்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகா, இந்த ஊரில் லாங்குவேஜ் வந்து வத்தல், உள்ளி, அது மாதிரி உள்ளி சொல்லுவாங்க, சின்ன உள்ளி பெரிய உள்ளி அப்படிலாம் சொல்லுவாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நம்ம எங்கள் சைடில் அப்படி. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அப்படி செய்யும்போது நல்லா ஒரு கிரேவி பதத்தில் நல்லா திக்னஸ் கிடைக்கும் அந்த வத்த குழம்புக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம முழுசாக போடுறத, அதாவது கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வத்த குழம்பு வந்து நிறைய பேர் நிறைய விதங்களில் செய்வாங்க. இது வந்து பொடி போட்டு செய்கிறது, அரைச்சி விட்டு பொடி, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையாக நல்லா கெட்டு போகாது, ஒரு வாரம் வரைக்கும் நல்லா வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கை மணம் மணக்கும், <laughs> அந்த அளவுக்கு இருக்கும் அந்த பொடியோட டேஸ்ட்டு. அம்மா அப்பா இதெல்லாம் இல்லாத போதுதான் அதோட அருமைகள் தெரியுது. அன்னைக்கு அப்படியே சமைச்சு வச்சு கம கமன்னு சாப்பிடும்போது ஆஹா, இன்னைக்கு அந்த நினைவுகள் வருது. என்ன சொல்றது, எப்போ அம்மா வீட்டுக்கு போனாலும் எனக்கு எங்கள் அம்மா ஊட்டி விடுவாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பெற்றதுக்கப்புறம் கூட நான் எங்கள் அம்மா சின்ன பிள்ளையாவே தான் தெரிஞ்சிருக்கேன். அந்த அன்பு குறையாம நான் என்னோட குழந்தைகளை வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால சில நேரங்களில் சிலதை மறக்கவே முடியாது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் புளி தண்ணியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும். அதுக்கு மேலே மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகா பொடி, இது வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி தான். கொஞ்சம் காரம் தூக்கலாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதில் போட்டால் காரத்தை அந்த அளவு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நான் அதில் வேற போட்டிருக்கேன்னா அந்த மசாலா பொடியில், அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வத்த குழம்புனாலே கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும், அதனால் பயப்படாமல் போடுங்க. இப்போ அந்த பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். மீதி பொடி கொஞ்சம் வச்சுருக்கேன், இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா அழகாக அந்த எண்ணெயிலே வதங்கணும். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேணால் ஊற்றினா இன்னும் சூப்பராக அது வதங்கி வரும். மசாலாலாம் அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும் அந்த மசாலாக்கள் வந்து ஃப்ரை ஆகுறது தான் இருக்குது வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே. அதனால் அது கொஞ்சம் இன்னும் 2 ஸ்பூன் ஊற்றி அதை நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் அக்காலாம் ரொம்ப சூப்பராக இருப்பாள். எங்கள் அம்மாவோடைய கைப்பக்கம் எங்கள் அக்காவுக்கு வந்தது. நான் கற்றுக்கிட்டது எங்கள் அக்காட்ட தான் கற்றுக்கிட்டேன். நிறைய நேரம் வந்து நான் எங்கள் அக்கா கூடவே தான் இருப்பேன். நானும் எங்கள் அக்காவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போமா, அதனால் சமையல் ராணி எங்கள் அக்கா, ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். இப்போது மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டு இது நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்து நல்லா சுண்டி வரும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வறுத்து வச்ச அந்த சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி இதெல்லாம் வீட்டிலே வளர்ந்தது. கொத்தரங்காய் இதெல்லாம் எங்கள் வீட்டு தோட்டத்திலே வளர்ந்தது. எல்லாம் வத்தல் போட்டு வச்சுருந்தேன். அதுதான் பொரிச்சு இப்போ போட்டுட்ருக்கேன். இப்போ கடையெல்லாம் வத்தல்லாம் சுண்டக்காய் வத்தல்லாம் வாங்கினா உப்பு கறிக்கும், அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது எங்கள் வீட்டில் உள்ளது.
நல்லா உப்புலாம் திட்டமாக போட்டு அப்படி ஜம்முன்னு வந்து வத்தல்லாம். பசங்கள்லாம் வேறனே சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து அதை பொடி சுண்டக்காய் வந்து பொடி அரைச்சி சாதத்தில் சுட சுட பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா, இல்லை நெய் விட்டு சாப்பிட்டா அந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆறும், வயிற்றுல இருக்க கிருமிகள்லாம் போய்டும்னு எங்கள் அம்மா தருவாங்க அடிக்கடி. கொஞ்சம் கசப்பு இருக்க தான் செய்யும், ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பழகணும் இதெல்லாம். சூப்பராக இப்போ வத்த குழம்பு ரெடி ஆயிடுதா? அப்படி ஜம்முன்னு ஆயிடுச்சு பாருங்க. இந்த மீதி வத்தல் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நான் கடைசியாக இறக்கும்போது போட்டு இறக்கிடுவேன். அப்போ நல்லா அதை ஊறி சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரொம்ப நாளாக எனக்கு வத்த குழம்பு ரெசிபி போடுங்கன்னு. கொஞ்சம் இதெல்லாம் பெரிய ப்ராசஸ். வத்த குழம்பு அதில் சாம்பார்னா டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இந்த வத்த குழம்புலாம் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக அழகாக செய்யணும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் பாருங்க, அந்த இந்திக்காரங்க அடுப்பு பற்ற வச்சு பால் காய்ச்சி கீர் செய்ய போகிறாங்களாம். அதனால் அதை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தோட்டத்தில் இருக்கிற அந்த இதெல்லாம் வச்சு எரிய வச்சு சூப்பராக ஏதோ பூஜையாம் அவங்க வீட்டில், அதுக்காக அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கா? எனக்கும் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி அடுப்பத்தை வச்சு இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அது புகை ஸ்மெல் தான் வரும், ஆனால் அவங்க அப்படி செய்யறாங்க, என்ன பண்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிச்சயஸ்ரீயோட ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அவரை நல்ல வாழ்த்துக்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க. நிச்சயம் அவருடைய வளர்ச்சி உங்க கண் முன்னால என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சூப்பரா கொண்டு வருவேன். தன்னம்பிக்கை தைரியமும் வந்து நீங்க கொடுக்குற அந்த வாழ்த்துக்கள்ல தான் இருக்கு. பாசிட்டிவா நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. ஒரு சோசியல் மீடியால வந்து நிறைய பேருடைய கருத்துக்கள் வேற வேற மாதிரி இருக்கும், இருந்தாலும் இது சூப்பரா இருக்கும். Thank you for.